ஹாய், எங்கே போகிறீங்க?
கோலான்பட்டி.
ஊருக்கு போகிறீங்களா? ஜாலி தான், ஜாலி தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Sona family vlogs. So Nikas குட்டி சொல்ற மாதிரி நாங்கள் ஊருக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோம். அம்மாங்க வீட்டுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு அவங்களுடைய கிராமத்து சிம்பிளான லைஃப் ஸ்டைல் வந்து நான் காட்ட போறேன். ஸோ கிராமத்து சிம்பிளான ஹோம் டூரும் நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போயிடலாம். தம்பிங்களை விட்டுட்டு நாங்க திரும்ப ரிட்டர்ன் தான் வர போறோம். விஸ்வா நிகாஸ் மட்டும் தான் ஊர்ல இருக்க போறாங்க அம்மாங்க வீட்டுல. ஸோ 1 வீக் வரைக்கும் இருப்பாங்க.
ஸோ இதுக்காக
இதுக்காக தான் சம்மர் ஹாலிடேஸ் எப்படா ஸ்டார்ட் ஆகும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு ஒரு ஊருக்கா ஊர் சுத்த போகலாம் அப்படின்றதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ சம்மர் ஹாலிடே ஸ்டார்ட் ஆனனால ஊருக்கு வந்து போறாங்க 1 வீக். அங்க போய் விளையாடுறதுக்கு பேட்டு, டாய்ஸ் ஏதோ எடுத்து வச்சுட்டு இருந்தானுங்க. நான் இதை எடுத்துட்டு போடா, அதை எடுத்துட்டு போகாதடான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ ஏன்னா எல்லாத்தையுமே எடுத்துட்டு போக முடியாது இல்லையா? ஸோ டூ வீலர்ல தான் போறோம், கார்ல போகல. வெயில் வேற அதிகமா இருந்துச்சு.
நாங்க
ஸோ அதனால எல்லா திங்ஸும் எடுத்துட்டு போக வேணாண்டா, விளையாடுறதுக்கு கொஞ்சம் திங்ஸ் மட்டும் எடுத்துட்டு போங்கடான்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த கடைக்கு நான் எதுக்காக போனேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே நான் எங்க அம்மா சொல்றதும் சரி, என் ஹஸ்பண்ட் சொல்றதும் சரி கேட்கவே மாட்டேன். கேட்காம அதுக்கப்புறமா ஐயோ அவங்க சொல்றதே கேட்டிருக்கலாமே, தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட் தான் நடந்துச்சு. ஸோ விஸ்வா வந்து எனக்கு டிஷர்ட்டு, ட்ராக்கு, ட்ரௌசர் அந்த மாதிரி எல்லாம் காட்டன்ல வாங்கி கொடுமா, எனக்கு வந்து சம்மர்ல வந்து அந்த மாதிரி போட்டாதான் நல்லா இருக்கும், கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டான். விஸ்வாங்கப்பா நாங்கள் பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்க போயிருந்தோம். ஸோ பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்க போறப்ப தம்பி பசங்களுக்கு 4 டிஷர்ட்டு, 4 ட்ராக்கு, ட்ரௌசர் எல்லாம் வாங்கிருமா மொத்தமா அப்படின்னு சொன்னாரு. நான் தான் இப்ப தேவைப்படாது, இப்ப எதுக்கு தேவைப்படுறப்ப நம்ம வாங்கிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் கேர்லெஸ்ஸா. ஸோ இப்ப நிக்காஷ் ஊருக்கு போறனால விஸ்வாவும் நிக்காஷும் சேர்ந்து எனக்கு ட்ரெஸ் கண்டிப்பா வேணுமா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால பெருசா டவுனுக்குலாம் போய் எடுக்க முடியல.
சொல்லிட்டானுங்க.
வீட்டுக்கிட்ட இருக்க ஒரு கடையில, சின்ன கடையில தான் போய் எடுத்தோம். ரேட்டு பாத்தீங்கன்னா அநியாய ரேட் போட்டிருந்தாங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஸோ ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அவங்க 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 தம்பி பசங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸையும் எடுத்த ட்ரெஸ்ஸையும் நான் காட்டுறேன். போட்டிருந்தாங்க ஊருக்கு போயிட்டு நான் ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ ட்ரெஸ்ஸையும் நான் காட்டுறேன். நிகாஷ்க்கு எடுத்தது பார்த்தீங்கன்னா 525 ரூபா. விஸ்வாவோட டிஷர்ட் பார்த்தீங்கன்னா 300 ரூபா. ஸோ இது ரெண்டு மட்டும் நான் காட்டுறேன். மொத்த டோட்டல் எல்லாம் எடுத்தது சேர்த்து 1280 ரூபா. நாலே நாலு தான் எடுத்திருக்கோம். அது நாலாவது இது வந்து இன்னர்ஸ் தான், தம்பி பசங்களோட இன்னர்ஸ் தான் நாலாவது. ஸோ இதுவே வந்து 1280 ரூபா போட்டிருந்தாங்க. ஸோ ரேட்டு கூட இருந்துச்சு.
நாங்க
ஸோ இதுக்கு பேசாட்டுக்க பொங்கல் டைம்ல போனப்பே மொத்தமா எடுத்துருந்துருக்கலாம், தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இதுதான் எங்க ஊரு. எப்படி மரங்கள், செடிகள், பசுமாடு, ஆடு எல்லாமே இருக்கும். நல்லா நேச்சரா இருக்கும். ஸோ எல்லா கிராமங்களுமே அந்த மாதிரிதான். கிராமத்துலதான் ஓரளவுக்கு இன்னும் நேச்சர் அப்படியே இருக்கு. ஸோ அது மாதிரிதான் எங்க ஊரும். ஸோ மரங்கள், செடி கொடிகள், ஆடு மாடு எல்லாமே இருக்கும். ஸோ இதுதான் நம்ம வீடு. நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வாசல்ல உட்காந்துக்கிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா அம்மா கால் பண்ணி சொல்லியிருந்தேன் வாரோன்னு சொல்லிட்டு.
தான்
ஸோ அதுக்காக சமைக்கிறதுக்கு ஏதோ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து ரொம்ப சிம்பிளா இருக்கேன். நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருக்கீங்க ரொம்ப சிம்பிளா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சிஸ்டர்ஸ் கமெண்ட்ல சொல்லுவாங்க அடிக்கடி. ஸோ நான் சிம்பிளா இருக்கேன்னா அது காரணம் என்னோட அம்மா அப்பா தான். ஸோ அவங்க வந்து சிம்பிளான லைஃப் ஸ்டைல், நான் அவங்களோட லைஃப் ஸ்டைலு, home tour எல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப சிம்பிளான லைஃப் ஸ்டைல தான் இருந்தாங்க.
இருந்தனாலதான் அவங்க கடன் இல்லாம இவ்வளவு தூரம் இத்தனை வயசானாலும் எந்த கடனும் இல்லாம ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களும் நல்லா கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த கடனும் இல்ல, எந்த பிரச்சனையும் இல்லாம நல்ல லைஃப் ஸ்டைல் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்த்து தான் நானும் கத்துக்கிட்டேன். ஸோ நிக்காஸ் குட்டி போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பார்த்துக்கோங்க. நான் வந்து ட்ரெஸ்ஸை காட்டேன்னு சொன்னேன் இல்லையா, 535 ரூபா கிட்ட போட்டிருந்தாங்க ரேட்டு. ஸோ அந்த டிஷர்ட்டு அந்த ட்ரௌசர் தான். ஸோ அது வந்து 535 ரூபா ரேட் ஜாஸ்தி தான். நிக்காஸ் விஸ்வா போட்டிருக்க ட்ரெஸ் அந்த டிஷர்ட் மட்டும், ஜீன்ஸ் வந்து வேற ட்ரெஸ் கூடியதை மேட்ச் பண்ணி போட்டிருக்கான். டிஷர்ட் பாத்தீங்கன்னா 300 ரூபாய் அவன் போட்டிருக்க டிஷர்ட்.
இது வந்து
பாத்தீங்கன்னா விஸ்வாக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின சைக்கிள் இப்ப விஸ்வா காட்டுறது. ஸோ எப்பயுமே ஃபர்ஸ்ட் குழந்தைன்னா அது ஒரு ஸ்பெஷல். எந்த பொருள் ஃபர்ஸ்ட் நம்ம வாங்குறோமோ அதெல்லாம் ஒரு மெமரியா பயங்கரமா இருக்கும். இது வந்து ரொம்ப மெமரியான எங்களுக்கு சைக்கிள் தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் 2 வயசு இருக்கும் விஸ்வாக்கு. ஸோ 2 வயசு இருக்கும்போது நாங்க வாங்கின சைக்கிள் அது. இன்னும் அப்பா பத்திரமா வச்சிருக்காரு அதை எடுத்துட்டு வந்து. ஸோ இது அவர் ஓட்டின சைக்கிள். ஸோ அவர் ஓட்டின சைக்கிள் இவர்கிட்ட வரும்போதே ரெண்டு பேர்த்திட்ட மாறிதான் வந்துச்சு. ரெண்டு பேர் யூஸ் பண்ணிட்டு தான் அப்புறமா தான் எங்க அப்பாட்ட வந்துச்சு. இருந்தாலுமே அவர் இத்தனை வருஷமா யூஸ் பண்ணி இன்னமும் அந்த சைக்கிளை பத்திரமா வச்சிருக்காரு.
வெளியே
வந்து அம்மா புதினா செடி வச்சிருக்காங்க. ஸோ அதை காமிச்சிட்டு இருக்கேன் நான் உங்களுக்கு. ஸோ நான் அப்பா சொன்ன மாதிரி அந்த மாதிரியான ஒரு பர்சன் அவர் எந்த விஷயத்துலயுமே பத்திரமா இருப்பாரு. அன்பார்ச்சுனேட்லி நானும் சரி என் தங்கச்சியும் சரி அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த எங்க அப்பா மாதிரி கொஞ்சம் கூட கிடையாது. ஸோ இப்போ வந்து நம்ம home tour வந்து பாத்துடலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி ஓட்டு வீடு தான், சிம்பிளான லைஃப் ஸ்டைல தான் இருந்துட்டு இருக்காங்க. அம்மா அப்பா ரெண்டு பேர் மட்டும் தான் இந்த வீட்டுல இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சைட்ல வந்து ஒரு ஸ்பேஸ் இருக்கு. ஸோ அதுல வந்து வாஷ்ரூம் இருக்கு அந்த சைடு. ஸோ இது வந்து மெயின்ல அம்மா உட்காந்துருக்காங்க. ஸோ இங்கே பாத்தீங்கன்னா இது வந்து கிராமம் இல்லையா, ஸோ எல்லார் வீட்லயுமே திண்ணை இருக்கும். முன்னாடி எடுத்தோடனே முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த நம்ம வீட்டுல திண்ணை வச்சிருக்காங்க பாத்தீங்களா. ஸோ எல்லார் வீட்லயுமே திண்ணை இருக்கும். ஸோ அந்த திண்ணையில வந்து நம்ம எல்லாரும் உட்காந்து நம்ம யாராவது கெஸ்ட் வந்தா உட்காந்துக்கலாம், புரணி பேசிக்கலாம், என்னன்னாலும் நம்ம செஞ்சுக்கலாம், தூங்கி படுத்து கூட தூங்கிக்கலாம்.
பேசிக்கலாம்.
ஸோ அந்த மாதிரி எல்லார் வீட்லயுமே திண்ணை இருக்கும். இப்போ நம்ம வீட்டுக்குள்ள போய் பாத்துடலாம். ஸோ வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா நான் வந்து இது வந்து பெரிய ஹோம் டூர்லாம் கிடையாது, அவங்களுடைய சிம்பிளான லைஃப் ஸ்டைல உங்களுக்கு காட்டுறேன், அவ்வளவுதான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ரூம் இருக்கு, அதுக்கப்புறம் கிச்சன் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் இருக்க ரூம்ல இந்த பீரோ பாத்தீங்கன்னா, இந்த பீரோ வந்து எங்க அம்மாவுக்கு கல்யாணத்துக்கு சீர் கொடுத்த பீரோ, இந்த பீரோ. ஸோ அதை வந்து வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் சைட்ல வந்து ஒரு ஷெல்ஃப் இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு ஜன்னல் இருக்கு. ஸோ இந்த கட்டிலுமே ரொம்ப வருஷமா அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதான். ஸோ ஒரு கட்டில் இருக்கு.
எல்லாமே
எல்லாமே மேக்சிமம் நாங்க இருந்து அவங்க கூட இருந்தப்ப இருந்து வச்சிருக்க திங்ஸ் தான். எதுவுமே பெருசா புதுசாலாம் அவங்க மாத்தல, எதுவுமே வாங்கல. ஸோ ஒரு கலைஞர் டிவி இருக்கு, கிரைண்டர் இருக்கு. ஸோ எல்லாமே நானும் என் தங்கச்சிலாம் இருக்கிறப்ப நாங்க எல்லாம் யூஸ் பண்ணதுதான். நாங்க வந்து இந்த வீட்டுல நாங்க இல்ல, நாங்க வந்து மதுரையில தான் இருந்தோம். ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் குழந்தைங்க எல்லாம் பிறந்துச்சு, பேரம்பேத்தெல்லாம் எடுத்த பிறகு நம்ம சொந்த ஊர்ல போயிருப்போம்னு சொல்லிட்டு அவங்க வந்து இங்க கிராமத்துல வந்து இருக்காங்க. பட் ஆனா நாங்க சின்ன வயசுல இருந்து வளர்ந்தது எல்லாமே மதுரையில தான். ஸோ இந்த சைட்ல வந்து ஒரு கதவு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த கதவு சைடு போய் பாத்தீங்கன்னா இங்க ஒரு மாட்டு கொட்டை மாதிரி இருக்கு இல்லையா. ஸோ இங்கதான் சாமி கும்பிடுவாங்க.
எங்க
சாமி குலசாமி, அப்பா சைடு வந்து குலசாமி வந்து மாட்டுக்கார சாமி தான். ஸோ அந்த மாட்டு கொட்டத்துலதான் வந்து சாமி கும்பிடுவாங்க.
ஸோ
மாட்டு கொட்டம்னா என்னன்னு தெரியாதவங்களுக்காக சொல்லிக்கிறேன், மாடு கட்டி வைக்கிற பிளேஸ். ஸோ அந்த மாட்டு கொட்டம் இது. ஸோ இந்த இடத்துலதான் வந்து சாமி கும்பிடுவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து அந்த விஸ்வானிகாஸ் நின்றுட்டு இருக்காங்க பாத்தீங்களா. ஸோ அதுக்கு கீழே வந்து அந்த சாமியை உள்ள வச்சு புதைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லிட்டு இருக்காங்க.
சாமி
சாமி வந்து சிலையாவும் அந்த மாதிரி இருக்காது, கல்லா தான் இருக்கும். ஸோ அந்த கல்லை தான் உள்ள வச்சு நம்ம புதைச்சி வச்சிருக்காங்க. ஸோ அதை வந்து சாமி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து இங்க மாட்டுக்கார சாமிக்கு வந்து இங்கே சாமி கும்பிட்டாதான் நம்ம ஊருக்கு பொது கோயில் இருக்கும்ல, ஸோ மந்தையம்மன் கோயில்னு சொல்லிட்டு மந்தையில கோயில் இருக்கும்ல, ஸோ அந்த கோயில், அந்த மந்தையில இருக்க கோயில் வந்து இங்க வந்து சாமி கும்பிட்டாதான் அங்க மந்தையில இருக்க கோயிலுக்கு வந்து பொது கோயிலுக்கு வந்து ஊர் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி நான் எனக்குமே பெருசா எல்லாம்லாம் தெரியாது.
சொல்லிட்டு இருக்காங்க.
எனக்கு அம்மாலாம் எதுவுமே எனக்கு இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிலாம் எனக்கு சொன்னதில்லை. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ விஸ்வானிகாஸ்க்கு வந்து நல்ல ஜாலி தான், ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஊருக்குள்ள ஜாலியாக விளையாடலாம், எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. அம்மா அப்பாலாம் ஜாலியாக விளையாட தான் விடுவாங்க, ரெஸ்ட்ரிக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நெல்லு குளுமை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குமா வீடு வீடுக்கு. ஸோ இதுல வந்து நெல் வந்து நிறைய நெல் வந்து போட்டு கொட்டி வைக்கணும் இல்லையா? ஸோ இதுல வந்து நெல் போட்டு கொட்டி வச்சாங்க அந்த காலத்துல. இது வந்து நெல்லு குளுமை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு வந்து தெரியாதவங்களுக்கு அதை காமிப்போம் அப்படின்றதுக்காக நான் இதை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம home tour க்கு வந்து போயிடலாம். ஸோ நான் வந்து இந்த ரூம் வந்து காமிச்சேன் இல்லையா? ஸோ இது வந்து அந்த அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்கு பாருங்க. ஸோ அதுல பாருங்க திருமண வாழ்த்து. ஸோ நான் எல்லாமே அந்த காலத்துல இருந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த திருமண வாழ்த்து கீழே பேர் என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்க. மணமகன் ராஜமாணிக்கம், மணமகள் அன்னகம். எங்க அம்மா அப்பா பேர் தான் ராஜமாணிக்கம் அன்னகமும். ஸோ அவங்களுக்கு கல்யாணத்துக்கு கிஃப்டா கொடுத்தது. ஸோ இது மாதிரி தான் நிறைய போட்டோ ஃப்ரேம்ஸ் இருக்கு. ஸோ அந்த போட்டோல இருக்கிறது என்னோட அம்மா அப்பா. ஸோ அது அப்பா வந்து இப்போ அப்படி இருக்காரு, கல்யாணம் ஆனப்ப அவர் எப்படி இருக்காரு எங்க அப்படின்றத உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக இதை ஷேர். ஸோ இந்த போட்டோ வந்து எங்களுடைய அப்பா அந்த காலத்து டேடி இவரு.
ஷேர் பண்ணிக்கிட்டேன்.
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இப்படிதான் இருந்திருக்காரு மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடிலாம். அதுக்கப்புறம் இப்படி ஆயிட்டாரு எங்க அம்மா கல்யாணம் பண்ணி. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கிச்சனுக்குள்ள போய் நம்ம பாத்திரலாம். ஸோ கிச்சனுக்குள்ள எப்படி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடெல்லாம் எந்த கிளீனுமே அவங்க பண்ணவே இல்லை. நானும் திடுதிப்புன்னு என்ன எடுக்கிறதுன்னு தெரியாம home tour எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒன்னும் அது எதுவும் பெருசா மைண்ட் பண்ணிக்காதீங்க. ரெண்டு பேரும் அம்மா அப்பா ரெண்டு பேரும் மட்டும் தான் இருக்கிற வீடு. ஸோ அதனால டக்குன்னு எடுத்தனால அது அது அப்படி இப்படிதான் இருக்கும். ஸோ அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து சாமி கும்பிடுற ஸ்பேஸ் வந்து இந்த இடத்துல வச்சிருக்காங்க. ஸோ இதுலயுமே போட்டோஸ் இருக்கிறதுலாம் பாத்தீங்கன்னா மேரேஜ் கிஃப்ட் தான்.
அவங்களுடைய
ஸோ இந்த போட்டோஸ்லாம் அதுலயுமே கீழே வந்து உங்களுக்கு பார்த்தா தெரியும் திருமண வாழ்த்து அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ இந்த போட்டோ பாத்தீங்கன்னா மேல்மருவத்தூருக்கு வந்து எங்க அம்மா மாலை போட்டு ரெகுலரா போவாங்க. ஸோ அதனால மேல்மருவத்தூர் சாமி வந்து போட்டோ வச்சிருக்காங்க. அதுல அவங்கள போட்டிருக்க மாலையை வந்து தொங்க விட்டுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பக்கத்துல ஃப்ரிட்ஜ் வச்சிருக்காங்க. ஸோ ஃப்ரிட்ஜ் டூர்லாம் வந்து காட்டுற அளவுக்கு அங்க ஒன்றும் பெரிதாக இல்லை. ஸோ அதனால ஃப்ரிட்ஜ் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. ஸோ இந்த பீரோ மட்டும்தான் அவங்க நாங்க எல்லாம் பிறந்த பிறகு எங்க அந்த ஒரு பீரோலயே எல்லா திங்ஸும் எங்களோட திங்ஸ், ரெண்டு பேருமே பெண் குழந்தைகள். எனக்கு வந்து ஒரு தங்கச்சி தான் இருக்கா. ஸோ நிறைய அந்த ட்ரெஸ் எடுப்போம். ஸோ லேடிஸ் அப்படின்றாங்க. ஸோ எல்லா ட்ரெஸ்ஸையும் வைக்க முடியல அப்படின்ற ஒரு காரணத்தினால இந்த பீரோ வந்து எக்ஸ்ட்ரா வாங்கினாங்க.
மத்த
மற்றபடி வேற எந்த திங்ஸுமே தேவைக்கு அதிகமா, அத்தியாவசிய தேவைக்கு அதிகமா இந்த வீட்டுல வேற எந்த திங்ஸுமே இருக்காது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
இது பாத்தீங்கன்னா
கேஸ் அடுப்பு நானும் அம்மாவும் சேர்ந்து தான் போய் வாங்கிட்டு வந்தோம். நாங்க வாங்கி பாத்தீங்கன்னா ஜனவரி மந்த் வாங்கினது, இன்னும் மாட்டாமே அப்படி வச்சிருக்காங்க. என்னுடைய மிக்சி வாங்கின வீடியோ போட்டிருப்பேன், நீங்க இப்போ பாத்திருக்கீங்க, அந்த சேனல்ல போட்டிருக்கேன். ஸோ அந்த மிக்சி வாங்கினப்ப இந்த அடுப்பு வாங்கினது. ஸோ மிக்சி வாங்கி நான் பாதி பழசாக்கிட்டேன், இன்னும் அந்த அடுப்பை இன்ஸ்டால் பண்ணாமே வச்சிருக்காங்க. அந்த இதுல பார்த்தாலே தெரியும், 1வது மாசம் வாங்கினது ஜனவரி. ஏதோ ஆள் வரல, அது மாட்டுற சிலிண்டர் மாட்டுறவங்க வந்தாதான் அவங்கள்ட்ட சொல்லிதான் மாட்ட சொல்லணும், ஆள் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
மாசம்.
ஸோ அதை விஸ்வாங்க அப்போ உங்களால மாட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஸோ இந்த அடுப்பு வந்து
அனிதா ஸ்டோர்ல வாங்கினது 2000 ரூபா. அந்த அடுப்பு வாங்கினப்ப 2000 ரூபா ஆச்சு அந்த அடுப்புக்கு. ஸோ இதுதான் வந்து எங்க அம்மா அப்பா நான் சொன்ன மாதிரி சிம்பிளான ஒரு லைஃப் ஸ்டைல், சிம்பிளான ஒரு home tour. ஸோ அம்மா அப்பா 2 பேர் மட்டும் தான் இருக்காங்க. இது வந்து அவங்க கட்டின வீடு கிடையாது, தாத்தா, எங்க தாத்தா அப்பாவை பெற்ற தாத்தா அவங்க கட்டின வீடு. ஸோ அம்மா அப்பா 2 பேரும் இது வந்து சாமி வீடு இல்லையா, பக்கத்துல கொட்டை இருக்கு, நான் உங்களுக்கு காமிச்சேன்ல. ஸோ சாமி வீடு, அதனால வயசானவங்க இருக்க முடியும், வயசானவங்க தான் இருக்க முடியும். ஏன்னா தலைக்கு ஊத்துனா அந்த மாதிரி டைம்ல எல்லாம் வந்து உள்ள சாமி வீட்டுக்குள்ள இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அது வயசானவங்க 2 பேரும் அப்படின்றதுனால இந்த வீடு வந்து இந்த வீட்டுல வந்து அம்மா அப்பா இருக்காங்க. ஸோ விஸ்வானிகாஸ் வந்து அவங்க சேட்டையே ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சைக்கிள், விஸ்வாவோட சைக்கிள் வந்து 2 வயசுல வாங்கினது. இது வந்து ஓட்டவே முடியல, பயங்கர டேமேஜா இருக்கு. அதை வந்து ஓட்டிட்டு விளாண்டுட்டு சேட்டை பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு சிம்பிளான லைஃப் ஸ்டைல வாழ்றது நல்லதா, இல்ல நம்மளுக்கு வேணுன்றதெல்லாம் வாங்கி போட்டு அப்படியே ஜாலியா லக்ஸூரியஸா அந்த மாதிரி வாழ்றது நல்லதா? ஸோ உங்க மைண்ட்ல என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ நான் எதுவுமே தப்பா நினைக்க மாட்டேன், எதுனாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். எனக்கு எதுவும் அட்வைஸ் பண்றதாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். நான் எதுவுமே வந்து சங்கடப்பட மாட்டேன், தப்பா நினைக்க மாட்டேன். எனக்கு ஓகேன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா நான் அக்செப்ட் பண்ணிக்குவேன். ஸோ நான் சொன்ன மாதிரி விஸ்வானிகாஸ் நாங்க விடுறது தான் வந்தோம். ஸோ விட்டுட்டு அம்மா கொஞ்சம் கொய்யா பழம் கொடுத்தாங்க. இவங்களுக்கு வந்து இங்க கொய்யா மரம், கொய்யா தோப்பு இருக்கு. ஸோ அதுல வந்து கொய்யா மரங்கள் இருக்கு. ஸோ அதனால கொய்யா பழம் கொடுத்தாங்க. அதை எடுத்துட்டு என்னோட திங்ஸ் கொஞ்சம் இருக்கு எடுத்துட்டு நாங்க வந்து விடுதலை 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 அப்படின்னு கிளம்பிட்டோம் நீங்க நினைக்கிறீங்க. ஆனா அப்படிலாம் கிடையாது. நான் வந்து என் பிள்ளைங்களை பிரிஞ்சு நான் ஒரு வாரம் எப்படி இருக்க போறணும் அப்படின்னு சொல்லிட்டு மனக்கவலையில உங்ககிட்ட வந்து சிரிக்கணுமே அப்படின்றதுக்காக சிரிச்சிட்டு இருக்கேன். ஸோ நம்மளாதான் சோறு. ஸோ அதனால நீங்க நம்பிதான் ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் நாம யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பை.